அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி தான் செய்ய போகிறோம். ராகி லட்டு செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் அடுப்பு பற்ற வச்சு வானல் வச்சுருக்கேன். நெய் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கப் ராகி மாவு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நம்ம வறுத்துக்கலாம், போதும். போதும், எடுத்துடலாம். இப்போ அதே கடையில் ஒரு ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் முந்திரி வந்து ஒரு 15 முந்திரி போல் உடச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது பேனில் வந்து நான் வந்து வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் வெல்லம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் தண்ணி போல் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து கரைஞ்சி வரட்டும். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறணும். இப்போ இதை வந்து வடிகட்டிடலாம். இதில் வந்து கல் மண் தூசி இருக்கும். இப்போது வெல்லம் தண்ணி வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ ராகியில் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். இதில் ஏலக்காய் பொடி வந்து நான் சுகரில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அரைச்சி ஒரு 2 சிட்டிகை சேர்த்துக்கலாம். வறுத்த முந்திரி வந்து சேர்த்துக்கலாம். இப்போது வெள்ளை தண்ணி வந்து ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. கொஞ்ச நேரத்தில் செஞ்சிடலாம். ராகி லட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நெய் ஒரு ஸ்பூன் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
கொஞ்ச நேரத்து வேலை தான், ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்து உடம்புக்கு. அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம லட்டு வந்து பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணும், சின்ன லட்டு வேணும்னாலும் பிடிச்சிக்கலாம், மீடியம் சைஸு. கையில் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அவ்வளோதாங்க, நம்மளுடைய லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நல்லா ஹெல்த்தியான சூப்பரான ராகி லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறது பார்க்குறீங்க, அப்படியே லைக் பட்டனை கொஞ்சம் டச் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் டச் பண்ணிவிடுங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்கள் உங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.